ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் இன்றைக்கி நைட் வந்து சாப்பாடு சாப்பிட்டேன். சாதம், காரக்குழம்பு. பட் ஆனால் அதில் உப்பு இல்லை. எப்பவும் குறை சொல்ல மாட்டேன். பட் இன்றைக்கி வேண்டான்னு சொன்னேன். ஆனாலும் வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ நைட்டு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் சாத்தனூர் போனேன். ரொம்ப வருஷம் கழித்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தனை பார்த்தேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அவன் லாஸ்ட்டு லாஸ்ட்டாக எப்போ பார்த்தேன்னா, செங்கம் வந்து புது பஸ் ஸ்டாண்டில். அப்போ வந்து வீடு இந்த புது பஸ் ஸ்டாண்டோட அந்த பின்னாடி இருந்தது வீடு, வாடகைக்கு இருந்தான் என் தம்பி. அப்போது என் பொண்ணுக்கு பர்த்டே கொண்டாடுறதுக்காக அவனை கூப்பிட்றதுக்காக கூப்பிட்டேன். அவனை அந்த பஸ் ஸ்டாண்டில் வச்சு வாடா பாப்பாவுக்கு பர்த்டே அப்படி சொல்லிட்டு கூப்பிட்டேன். பட் ஆனால் அவன் வரவே இல்லை. அதுக்கப்புறமா ஆஃபீஸில் எப்பயாச்சும் பார்ப்பான். பார்த்தா கூட சரியாக பேச மாட்டான். தண்டராம்பட்டு போவோம். அப்போ கூட அதாவது என்னென்னா, நான் தண்டராம்பட்டு போகும்போது அவன் தண்டராம்பட்டு போகிறானா எந்த போகிறான்னு தெரில. ஒரு சில சமயத்தில் இந்த வழியில் போகும்போது நான் பார்ப்பேன், அவன் பேச மாட்டான். எனக்கு என்னாச்சுன்னா திடீர்னு வந்து வந்து என்கிட்ட பேசிட்டான். ஃப்ரெண்டு தான் அவன். அவன் மேலே எனக்கு லவ்லாம் கிடையாது, சரியா? பேசிட்டான். அவன் பேர் வந்து அன்பு. அழகாக இருப்பான். அப்புறமா இப்போ பார்த்தா முடியெல்லாம் நரைச்சிட்ருக்கு. பார்த்தேன். நான் சொன்னேன், நீலாம் கிழவன் ஆகிட்ட, நான் இன்னும் எனக்கு வயசாகலடா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே போயிட்டான். இல்லை, செம காமெடி என்னென்னா, அவன் வந்து சித்திக் மாதிரி இருக்கான். நான்ட்டு அந்த சித்திக் அப்படி சொல்லிட்டு யூடியூப்பில் ஒரு ஒருத்தன் வந்து வீடியோ பண்ணிகிட்டு இருந்தான். அவனை எனக்கு ரொம்ப பிடிச்சது, நல்லா இருந்தான் அழகாக. அவனை ஷேர் பண்ணிகிட்டே இருந்தேன்னா அவனை மாதிரியே இருக்கான், ஐயையோ அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறமா அந்த அவுரங்கசீப் வேறு, அவுரங்கசீப் மாதிரி வேறு இருக்கான். ஐயோ போச்சுடா, நம்ம யாருக்கோ லெட்ரு எழுத போய் இது என்னடா இது ரொம்ப போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். பட் ஆனால் ஃப்ரெண்டு, நல்ல ஃப்ரெண்டு. நல்ல ஃப்ரெண்டுங்களாம் அடிக்கடி பேச மாட்டாங்க, எப்போயாச்சும் தான் பேசுவாங்க. நீங்கள் அதிசயமாக இப்போ பேசினான், எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்டா வந்து பேசினான்னு இருந்து, எதுக்கு திடீர்னு பேசுகிறான் அப்படின்ட்டு. பேசினா நம்ம தான் பேசுவோம்ல, ஒரு சிலர்லாம் பேசாமலே போயிடுவாங்க. சரி பேசினா பேசினேன், அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் என்னைக்கு வந்து ஒரு பொண்ணு சாத்தனூர் போகிற வழியில் ரோட்டில் ஒரு பாப்பா நின்றுட்டு இருந்தா. ஏன்டி இங்கே நின்றுட்டுருக்கேன்னு கேட்டேன். திரும்பவும் என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே வந்து என்ன சொன்னீங்க அப்படி சொல்லி கேட்டான். நான் வந்து என்ன பண்ணேன், வாயை மெதுவாக இப்படி அசைச்சி அப்படின்னு அது கொஞ்சம் அழகாக வெக்கப்பட்டு சிரிச்சுட்டு அப்படின்னாலா நல்லா இருந்தது அது. இப்போ புரிஞ்சுதா நான் என்ன சொன்னேன்னு சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டு கேட்டேன். புரிஞ்சுது அப்படி சொல்லிட்டு தலையாட்டினா. அப்புறம் உன் பேர் என்னென்னா ஷாலினி அப்படி சொல்லிட்டு சொன்னான். ஆனால் உண்மையிலே அவள் பேர் ஷாலினியான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இப்போல்லாம் அது அறிமுகமாகறவங்க வந்து அவங்களோட ஃபேக் நேமோட தான் எனக்கு அறிமுகமாக்குறாங்களே, அது ஏன்னு எனக்கு தெரியல. எனக்கு காது கேட்கலையா இல்லை அவங்க என்னை ஏமாத்துறாங்களான்னு தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, ஷாலினிங்கிற பேர் நல்லா இருந்துச்சு. சரியா, க்யூட்டாக. அங்கேருந்து வந்தால் ஹைவேல வந்து யார் யார் நின்றுட்டு இருந்தது, மாதேஷ், அதுக்கப்புறமா இவன் அவன் பேர் என்ன யுவா, அதுக்கப்புறமா வேறு யாரை பார்த்தேன், இவனை சாரதி பார்த்தேன், சஞ்சய், இவங்களாம் நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்ககிட்டலாம் பேசவே இல்லை. அப்படியே டேர்ன் பண்ணி கொஞ்சம் தூரம் வந்தால் ஒரு பாப்பாவும் இன்னொரு பாப்பாவும் என்னமோ பேசிட்டே போனாங்க. என்னடி பேசுகிறீங்க, ரகசியம் என்னமோ பேசுகிறீங்களே அப்படி சொன்னால், ஒன்றும் இல்லை சொன்னான். அவள் கையில் பட்டாணி வச்சுருந்தா, பட்டாணி வேணுமாக்கா கேட்டா. என் கை வந்து அப்போ தான் கையெல்லாம் ஊனிட்டு போய் வண்டியில் ஏறினேன்னா கை அழுக்காக இருந்தது. அதனால நான் என்ன சொன்னேன், கையில் அழுக்காக இருக்குடி ஊட்டி விடுவியா அப்படி கேட்டேன். அப்புறம் பார்த்தா கொஞ்சம் பட்டாணி எடுத்து கொஞ்சமாக வாயில் போட்டால் அப்படியே மின்னிட்டே வீட்டுக்கு வந்துட்டேன். இது கொஞ்சம் நல்லா இருந்தது, பசங்கக்கிட்ட வாங்கி சாப்பிட்றது அது நல்லாயிருக்கும் ஜாலியாக. நீங்கள் யார்கிட்டயாச்சும் இப்படி வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா? நல்லா வாங்கி சாப்பிடுவேன்ப்பா, பிடிச்சிருந்தா வாங்கி சாப்பிடுவேன். வாங்கி சாப்பிடுவேன்னா கொஞ்சமாக வாங்கி சாப்பிடுவேன் அந்த மாதிரி. பிடிக்கலனா கொடுத்தா கூட நோ thanks அப்படி சொல்லிடுவான். அப்புறம் வேறு பேசுறதுக்கு என்ன இருக்குது? பேசுகிற மாதிரி ஒன்றுமே இல்லை, எதுவுமே இல்லை பேசுறதுக்கு. சரியா, ஓகே, அவ்வளோதான் விஷயம். பாய், டாட்டா.